தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒரு விஷயத்தை நான் அழுத்தமா சொல்லியிருப்பேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று விட்டால் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் தனித்தனியாக உடைப்பதற்கு காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முயற்சி செய்வார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு இருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகா இந்த இரண்டு அரசாங்கங்களினுடைய சமீபத்திய சில நடவடிக்கைகள் இதை உறுதிப்படுத்தியுள்ளன. கூடிய விரைவில் இந்த லிஸ்ட்ல கேரளா, கர்நாடகாவை தொடர்ந்து தமிழகமும் இணையும். அப்படியே ஆந்திராவையும் இவங்க இவங்க பக்கம் இழுப்பாங்க. இப்படி இந்த தென்னிந்திய மாநிலங்கள்ல வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி இந்தியாவிற்கு எதிரான சில சதி வேலைகளை இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் மற்றும் காங்கிரசினுடைய கூட்டணி கட்சிகளான எதிர்கட்சிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். அப்படி கேரளாவும் கர்நாடகாவும் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல கர்நாடகா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கேரளாவும் பெரிய சம்பவத்தை தான் பண்ணிருக்கிறாங்க. இப்ப கர்நாடகாவுல வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து கன்னடர்களுக்கே வேலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த முன்னெடுத்துட்டாங்க. கன்னடர்களுக்கே வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சட்டமன்றத்துல தீர்மானமா கொண்டு வந்து அங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அனைத்து துறைகளிலுமே கன்னடர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு பாயிண்டை வந்து இவங்க முன் வைக்கிறாங்க. இப்படியே போனா கர்நாடகா வந்து கூடிய விரைவில் தனிநாடு கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அங்க காங்கிரஸ் வலுவா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கர்நாடகாவுக்கு அவங்க மஞ்சள் நிறத்துல ஒரு தனி கொடியும் வச்சிருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையும் இந்தியான்னு ஒரு கவர்மெண்ட் இருக்கிறதுனாலதான், மத்தியில டெல்லியில வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறதுனாலதான் காவிரி விஷயத்துல தலையிட்டு கர்நாடகாவுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து தனி நாடா வந்துட்டோம் அப்படின்னா காவிரி விஷயத்துல தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து ஒரு பாயிண்ட் வந்து அவங்களுக்கு தோணுது. அதை வந்து இந்த காங்கிரஸ் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ கன்னடர்களுக்கே வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கர்நாடகா முன்னெடுத்தாங்க அப்படின்னா, அப்ப மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய கன்னடர்களை பற்றி கர்நாடகா என்ன யோசிக்கும்? இப்ப தமிழ்நாட்டுல கன்னடர்கள் வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க, அதே போல ஆந்திராவுல இருக்கிறாங்க, கேரளாவுல இருக்கிறாங்க, தெலுங்கானா ஹைதராபாத்ல கன்னடர்கள் இருக்காங்க. அப்ப வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மும்பையில வந்து எவ்வளவு கன்னடர்கள் வந்து ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கன்னடர்கள் வசிக்கக்கூடிய இரண்டு பெரிய நகரங்கள், அதாவது கர்நாடகாவை விட்டுட்டு மற்ற பகுதிகள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை, மும்பை, டெல்லி, பூனே, கொல்கத்தா, இங்கெல்லாம் வந்து கன்னடர்கள் அதிகமா, அதுவும் ஹைதராபாத்தும். ஸோ இந்த நகரங்கள்ல எல்லாம் கன்னடர்கள் அதிகமா ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சொந்தமா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து வெளி மாநிலங்கள்ல இருக்காங்க. அப்ப அவர்களை பற்றி கர்நாடக அரசு, கர்நாடகாவை ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் அரசு ஏன் சிந்திக்கவில்லை? அப்போ கர்நாடக அரசாங்கத்தினுடைய இந்த முட்டாள்தனமான செயல்பாட்டால கர்நாடகாவிலிருந்து நிறைய நிறுவனங்கள் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பயன்படுத்தி தமிழ்நாடு முன்னேறிக்கணும், இதை பயன்படுத்தி ஆந்திரா முன்னேறிக்கணும் அப்படிங்கறத தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தலைநகரம் கிடையாது, அங்க வந்து தொழில்துறை வந்து சுத்தமா கிடையாது, அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதே போல தமிழ்நாட்டிலையும் சென்னை, ஓசூர், கோயம்புத்தூர் இந்த பெல்ட்டை தவிர மற்ற பகுதிகளில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் கிடையாது. தமிழகத்துல வந்து இளைஞர்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா சென்னை போகணும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஓசூர் இந்த ஏரியாவுக்கு தான் போகணும், வட தமிழகத்தை நோக்கி தான் வரணும். அப்ப தென் தமிழகத்துல நிறுவனங்கள் என்பது கிடையாது. இப்ப பெங்களூரை விட்டு வெளியேறக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனங்களை தென் தமிழகத்தின் பக்கம் ஈர்ப்பதற்கு திமுக அரசு முன்வரணும். தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய திமுக அரசு முன்வரணும். இதை வந்து அவங்க செய்வாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கர்நாடக அரசாங்கம் வந்து காவிரி விஷயத்திலையும் வந்து எதுக்குமே சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மதிக்க மாட்டேங்கிறாங்க. பத்தாததுக்கு இன்னொரு அணையும் சேர்த்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ஏன் வந்து மேகதாதுல அணை கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்ப கர்நாடகாவில் கனமழை பெய்யுது, உபரி நீர் நிறைய திறந்து விடுறாங்க, 1 லட்சம் கனஅடி, 2 லட்சம் கனஅடி தண்ணி திறந்து விடுறாங்க. அந்த உபரி நீரே வந்து மேட்டூர் அணையை நிரப்புது அப்படின்னா அப்ப கர்நாடகா கிட்ட எவ்வளவு தண்ணி இருக்கும்? இப்ப கர்நாடகாவோட எண்ணம் என்னன்னா, இந்த உபரி நீரையும் நாம ஏன் தமிழ்நாட்டுக்கு திறந்து விடணும், அதையும் வந்து நாம வந்து ஒரு புதுசா ஒரு அணையை கட்டி தடுத்து நிப்பாட்டிடுவோம். மேகதாதுல தமிழ்நாடு பார்டர்ல ஒரு அணையை கட்டிட்டோம்னா இங்க மற்ற இந்த கபினி, கிருஷ்ணராஜ சாகர் இதுல இருந்து வெளியேறக்கூடிய இந்த உபரி நீரையும் நாம மேகதாதுல அணை கட்டி தடுத்து நிப்பாட்டிட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணியும் தர வேண்டாம் அப்படிங்கிற அந்த நினப்புல கர்நாடகா இருக்கிறது. சோ அதனாலதான் அவர்கள் அந்த மேகதாது அணையை கட்டணும்னு துடிக்கிறாங்க. அந்த மேகதாது அணையை கட்டுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து கற்கள் சென்று கொண்டிருக்கிறது, மணல் சென்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் யாரு செய்யறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். கர்நாடகாவுக்கு அணைகள் கட்டுவதற்கு தமிழ்நாட்டில இருந்து தான் மணல் போகுது, தமிழ்நாட்டில் கூடிய மலைகளை வெட்டி கற்கள் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் யார் செய்யறாங்க? சரி, ஓகே, உங்களுக்கே தெரியும். இப்ப நாம அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். கர்நாடகா வந்து தனிநாடு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்கள வந்து அங்க ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் என்ன முயற்சி பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களையும் மூலச்செலவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இப்போ கன்னடர்களுக்கே வேலை வாய்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல தெளிவா இருக்கிறாங்க. இதனால ஃபியூச்சர்ல அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டையே மதிக்காம இன்னும் பல்வேறு விஷயங்கள் சுயமாக மாநில அரசாங்கத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளை மீறி அரசியலமைப்பு சட்டத்தை மீறி சில விஷயங்களை கர்நாடகா செய்வதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்துல உண்டு. சரி, இப்போ அடுத்து கேரளா விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இப்ப கடைசியா ஒண்ணு சொன்னோம் இல்லையா, அரசியலமைப்பு சட்டத்தை மீறி கர்நாடகா பியூச்சர்ல ஏதாவது செய்வாங்க அப்படின்னு. ஆனா இப்பவே கேரளா செஞ்சுட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி கேரளா அவங்களுக்குன்னு ஒரு புது விஷயத்தை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது கேரளாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு இடையே வந்து ஒரு செயலாளரை நியமனம் பண்ணியிருக்காங்க. கேரளாவுக்கும் வெளிநாட்டு தொடர்புக்கும் இடையே, இப்போ ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே வந்து இந்த வெளியுறவு செயலாளர் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட அத்தனையும் வந்து அந்த வெளியுறவு செயலாளர் கிட்ட தான் வரும். அது வந்து எல்லா நாட்டிலையுமே இருக்கும். அதே மாதிரி ஒரு செயலாளரை கேரளா கவர்மெண்ட் நியமனம் பண்ணியிருக்காங்க. கேரளாவிலிருந்து வெளிநாடுகளுக்கும் கேரளாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்புக்கு நடுவுல ஒரு செயலாளர் வாசுகி என்ற ஒரு பெண்ணை நியமனம் செய்திருக்கிறது கேரளா அரசு. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக கேரளா தற்பொழுது இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா உலகத்துல எந்த நாடா இருந்தாலும் அந்த நாட்டோட நேரடி மத்திய அரசாங்கம் இருக்கு இல்லையா? மாநிலங்கள் நிறைய நாடுகள்ல மாநிலங்கள் இருக்கு. அமெரிக்காவிலையும் நிறைய மாநிலங்கள் இருக்கு. இந்திய உலகத்துல அனைத்து நாடுகளிலும் மாநிலங்கள் இருக்கு. ஆனா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒண்ணு இருக்கும். அவங்க மட்டும்தான் அந்த வெளிநாடுகள் தொடர்பான அனைத்து விஷயத்திலையும் தலையிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் முழு அதிகாரம் உண்டு. மாநிலங்களுக்கு நேரடியா எந்த அதிகாரத்தையும் வந்து எந்த நாடும் கொடுக்க மாட்டாங்க. இந்தியாவும் அப்படித்தான். வெளிநாடு வெளியுறவு கொள்கை தொடர்பான அத்துணை விஷயங்களுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் முழு அதிகாரம் உண்டு. வெளிநாடுகளோடு தொடர்பு, அங்கிருந்து முதலீடுகளை இங்கே கொண்டு வர்றது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் இல்லாம நேரடியா செயலாளரை நியமனம் பண்ணி நேரடியா இவங்களே டீல் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்க வந்து மாநில அரசாங்கங்களுக்கு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு. வெளியுறவு கொள்கை தொடர்பான அத்துணை விஷயங்களுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்வது. ஆனா கேரளா என்ன பண்ணிருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டே தேவையில்லை, நாங்களே வந்து டைரக்டா வெளியுறவு செயலாளரை நியமனம் பண்ணிடுறோம், நாங்களே எந்தெந்த நாடுகளோட என்னென்ன பேசணுமோ பேசிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கேரளாவை ஆட்சி செய்யக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தனிநாடு கேட்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, காங்கிரஸ் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் சதி செய்து வட இந்தியா தென்னிந்தியா பிரிவினையை உருவாக்குவாங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலங்களையும் தனித்தனி நாடுகளாக உடைப்பார்கள். இதுதான் அவர்களினுடைய சதி திட்டம். பாஜக ஜெயிச்சிருச்சுன்னா இதை அவங்க செய்வாங்க. பாஜக ஜெயிக்காம ஒருவேளை இந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோத்து இருந்தது, தோல்வி அடைந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, அப்படியே இந்தியா அப்படியே இருக்கும். சரியா? ஆனா பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா இவங்க வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் உடைப்பார்கள். காரணம், இவங்களுக்கு இவங்க ஆளணும், இல்லைன்னா வேற யாரும் ஆளக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த காங்கிரஸோட நோக்கம். ஸோ இப்ப நான் சொன்னது வந்து இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சா? கர்நாடகா மத்திய அரசாங்கத்தை மீறி பல விஷயங்களை இவங்களாவே வந்து முடிவெடுக்கிறாங்க தன்னிச்சையா. இப்ப கேரளாவும் வெளியுறவு செயலாளரை நியமனம் பண்ற அளவுக்கு கேரளா இப்போ ரொம்ப திமிரு பிடிச்சு போயிருக்காங்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். இப்ப அடுத்த கட்டமா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை பத்தி சொல்ல தேவையில்லை. இந்த காங்கிரஸை விடவும் கம்யூனிஸ்டை விடவும் பிரிவினைவாதத்தில் ஊறி போன ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த திமுக தான். இந்த திமுக திராவிட கும்பல் தான். இந்த திராவிட கும்பல் தற்பொழுது இங்கே தமிழகத்தில் ஆட்சியில் இருக்காங்க.
பத்தாததுக்கு இப்ப பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடுங்கிற பேர் இல்லையா, அது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்க பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இவங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, பிரிவினைவாதம் எப்படியாவது இந்த மக்கள் மனசுல புகுத்தி தமிழ்நாட்டை தனியா உடைச்சிட்டோம் அப்படின்னா காலத்துக்கு நம்மளே வந்து நம்ம குடும்பமே தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த திமுக குடும்பத்துக்கு இருக்கு. கர்நாடகா கேரளாவை விட பிரிவினைவாதம் அதிகமாக பேசக்கூடிய, பிரிவினைவாதத்தில் ஊறி போன இந்த திமுக கர்நாடகா கேரளாவை போலவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவங்களும் ஏதாவது ஒரு வேலையை நிச்சயம் தமிழ்நாட்டுல செய்யத்தான் போறாங்க. இதனால தமிழ்நாட்டு மானம் காத்துல பறக்க போகுது. இதற்கான பலனை தமிழ்நாட்டு மக்கள் தான் அனுபவிக்க போறாங்க. இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டு இவங்களை ஆட்சியில உட்கார வச்ச பாவத்துக்கு இன்னும் பல பல கொடுமைகளை இந்த தமிழக மக்கள் பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, கூடிய சீக்கிரம் ஆந்திரா வந்து இப்போதைக்கு பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப இந்த மூன்று மாநிலங்கள் மீதும் மத்திய அரசாங்கம் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இப்படியே வந்து கர்நாடகாவையும் கேரளாவையும் தமிழ்நாட்டையும் நீங்க விட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இவங்க வந்து இந்தியாவிற்கு எதிராக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவார்கள் என்பதை மத்திய அரசாங்கத்துக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மாதிரியான கட்சிகளை தடை பண்ணணும். கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டை வந்து ஆட்சியை கலைச்சிட்டு கவர்னர் ஆட்சியை கொண்டு வாங்க. இல்லைன்னா இந்த மூன்று மாநிலங்களிலும் இந்தியாவிற்கு எதிரான ஒரு பிரிவினைவாதத்தை மிகப்பெரிய அளவுல இவங்க ஊக்குவிப்பாங்க இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். இதனால இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். பிரிவினைவாதம் அதிகமாக தூண்டப்பட்டு பிளவுகள் இந்தியாவுக்குள்ள ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மத்திய அரசாங்கம் உடனடியாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மீது ஒரு கண் வைத்து இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கவனிச்சு இங்கே ஆட்சி செய்யக்கூடிய இந்த அரசாங்கங்களை கலைச்சிட்டு தயவு செஞ்சு கவர்னர் ஆட்சி போடுங்க அப்படிங்கிறத மறுபடியும் நான் சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.